இந்தியா கையில எடுத்திருக்கிறாங்க ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பெயர்ல பயங்கரவாத அமைப்புகள் அவங்களுடைய முகாம்கள் ஒரு 9 இடங்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு.
பொது வாழ்வில் இருந்த நரேந்திர modi க்கு இது ஒரு மாபெரும் சாதனை. இந்திய வரலாற்றில் இது ஒரு திருப்பு முனை.
அவங்க வந்து நாளைக்கு தான் அத்தகைய ஒத்திகைகள்லாம் நடத்த போறாங்க அப்படியான ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு அதற்கு முன்கூட்டியே அந்த நடு இரவிலேயே இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் மூவ் அப்படின்னு இதை பார்க்கணுமா? அங்க வந்து உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு 2 குழந்தைகள் உட்பட 8 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 35 பேர் பக்கம் இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற தகவல்கள் எல்லாம் வெளியிடுறாங்க. இந்த 2 தகவல்களும் முரண்பட்டதாக இருக்கு இல்லையா? இந்தியா பொய் சொல்கிறது அப்படின்னு
நான் சொல்றேன், போய் சொல்றேன்.
கவாஜா ஆசிஃபே தான் அதையும் சொல்றாரு. இப்போ நீங்க இந்தியா வந்து கொஞ்சம் பின்வாங்கினாங்க அப்படின்னா நாங்களும் வந்து இந்த விஷயத்தை முடிக்க தயார் அப்படின்னு நாங்க வந்து இதுல கன்க்ளூட் பண்றதுக்கு.
அவங்க யாருங்க முடிக்கிறது? பயந்தாங்கொள்ளிங்க அவர் கோபிநாத், பயந்தாங்கொள்ளிங்க, கவர்டு. பர்டிகுலர்லி பாகிஸ்தான் வறுமை வரும், இன்னொரு ஒரு மாசத்துல 2 மாசத்துல வறுமை வரும். எப்படி இலங்கை அரசாங்கத்திற்கு வறுமையிலிருந்து போரிலிருந்து இந்தியா மீட்டதோ அதே வேகத்தில் எதிர்முறையாக பாகிஸ்தானில் மேலும் வறுமையை உண்டாக்குவதற்கான வழிமுறைகளை பாகிஸ்தானுக்கு இந்தியா செய்து காண்பிக்கும். காரணம்,
ஆனா இன்னும் தாக்குதல்கள் கண்டிப்பாக தொடருமா? அப்படியாப்பட்ட சூழல் தான் நிலவுதாங்க.
ஆபரேஷன் 2 சிந்தூர் இருக்கும், ஆபரேஷன் 3 செந்தூர் இருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பாகிஸ்தான் மீதான பயங்கரவாத அமைப்புகள் மீதான இந்தியாவினுடைய தாக்குதல் குறித்த பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நன்றி, நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். பாரத்.
சார், இப்போ இன்னைக்கு முக்கியமான ஒரு நடவடிக்கையை இந்தியா கையில எடுத்திருக்கிறாங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பெயர்ல பயங்கரவாத அமைப்புகள் ஒரு அவங்களுடைய முகாம்கள் ஒரு 9 இடங்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. சரியா ஒரு 1:05ல இருந்து 1:30க்குள்ள. முதல் கட்டமாக நீங்க ஷேர் பண்ணிக்க நினைக்கிற தகவல்கள், எக்ஸ்க்ளூசிவ் தகவல்கள் என்ன?
இந்திய ராணுவத்தின் மீது நம்பிக்கையை உண்டு பண்ணினார் narendra modi. நரேந்திர மோடிக்கு இருக்கக்கூடிய ஆளுமையை பார்க்க வேண்டும் என்றால் நரேந்திர மோடிக்கான ஒரு 13 வருடங்கள் முதலமைச்சராகவும் 11 வருடங்கள் பிரதமர் அமைச்சராகவும் ஆக மொத்தம் 25 வருடங்கள் பொது வாழ்வில் இருந்த நரேந்திர மோடிக்கு இது ஒரு மாபெரும் சாதனை. இந்திய வரலாற்றில் இது ஒரு திருப்பு முனை. எப்படி இந்திரா காந்தி பங்களாதேஷை 1971 பிரித்து பண்ணார்களோ அதே மாதிரியான சூழ்நிலையை narendra modi உருவாக்கிவிட்டார். இந்திய பொதுமக்களிடம் நரேந்திர மோடியுடைய பெயர் ஓங்கிவிட்டது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகளான 370, Ram Mandir, triple talaq, UCC, POK என்று 1980 முதல் 2025 வரை இந்த 45 வருடங்களில் பாஜகவுடைய முக்கிய பொறுப்புகள், முக்கிய கொள்கைகளை எல்லாம் நான் ஜெனரல் கவுன்சில், நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் எல்லாம் ரிப்போர்ட் பண்ணதுனால அதனுடைய சாராம்சங்களை தெரிந்தவன் என்பதனால் மிக ஆதாரத்துடன் பேச முடியும். narendra modi ஒருவரால் தான் இந்த பாகிஸ்தான் ஸ்ட்ரைக்கை செய்திருக்க முடியும். காரணம், இன்று அவர்கள் வெளியிட்ட வீடியோ என்பது ஒரு வாரம் முன்னதாக தயாரிக்கப்பட்டு இன்று காலை அதற்கு வரை கொடுக்கப்பட்டது. ஆக மொத்தம் இந்த தயாரிப்பு நிலையில் narendra modi ஒருங்கிணைப்பதில் மிகவும் எக்ஸ்பர்ட். அவரை நான் நன்றாக தெரிந்ததில் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் என்பது குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் மீது இருக்கக்கூடிய கொள்கைகள், அதனுடைய சித்தாந்தங்கள், இந்துத்துவா போன்றவைகளெல்லாம் நேஷன் ஃபர்ஸ்ட் என்று சொல்லதெல்லாம் முடிந்தது. அதையும் தவிர மேஜரா என் மனசுல ஃபர்ஸ்ட் வந்தது கோபிநாத், எந்த தீவிரவாதி ஒரு பெண்ணை தனியாக விட்டுவிட்டு கணவனை நெற்றியில் சுட்டு அவனுடைய பேண்டை எல்லாம் அவுத்து ஹிந்துவா என்று கேட்டு ஆப் narendra modi சே பத்தாதேனா ஆம்னே மார்தியா அப்படின்னு சொன்னான் பாருங்க. நரேந்திர மோடியிடம் போய் சொல்லுன்னுட்டு அதற்கு கொடுத்த சவால் அடி என்று ஒரு பொதுமக்களை, சாதாரண பொதுமக்களை, டூரிஸ்ட் சுற்றுப்பிரயாணிகளை ஒரு சுட்டு கொண்டானே, அதை வைத்து பார்த்தால் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இதன் மூலமாக பல நன்மைகள் பெறும் என்பதுதான் என்னுடைய கருத்து கோபிநாத்.
பர்டிகுலர்லி இந்த அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்கூட்டியே கிட்டத்தட்ட அந்த 1 மணி வாக்கிலே தகவல்கள் கிடைக்கப்பட்டதா?
தடைப்பட்டது. தங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆர்மி ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குங்க. அதாவது இந்தியன் ஆர்மி கரஸ்பாண்டன்ஸ் குறைந்தது 30 வருடங்களாக தயாரிக்கப்பட்ட அந்த லிஸ்ட்ல நான் ஒருத்தன் இருக்குங்க. I am one of the most senior most journalist in Delhi. அதனால அந்த ஆர்மி கிட்டேருந்து எனக்கு காலைல ஒரு அலர்ட் மெசேஜ் வந்துட்டு, beware, by 2 o'clock we are going to break a story. அப்பயே புரிஞ்சுன்னுட்டேன் நான். அப்பொழுது முதல் டைம்ஸ் now, republic போன்ற ஆங்கில தொலைக்காட்சிகளில் நான் என்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொன்னேன். தாங்கள் கேட்ட மாதிரியான கேள்விகளை அவரும் கேட்டார்கள், அருணா கோஸ்வாமி, நவிகா குமார் போன்றவர்களெல்லாம். எனினும் நான் மிக 74 வயதிலும் எனக்கு செய்திகளை சேகரிக்கக்கூடிய துடிப்பு கோபிநாத் போன்ற இளைஞர்களை ஊக்குவிக்கும் என்று நினைப்பதனால் தான் தாங்கள் என்னை அழைத்தீர்கள், நான் வந்தேன். 4, 4:15 மணிக்கு நான் இப்போ பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் இப்போ பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைக்க போறாரு. அதுக்காக நான் டைம்ஸ் நவ்ல ரியாக்ஷன் கொடுக்கறதுக்காக போகணும். தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன்.
இன்னைக்கு நாடு முழுக்க வந்து பல்வேறு இடங்கள்ல, அதாவது ஒரு தாக்குதல் வரும் பட்சத்துல, ஒரு போர் நடக்கும் பட்சத்துல எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு மக்களுக்கான ஒரு நடவடிக்கைகளா வந்து போர் ஒத்திகைகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இந்த அறிவிப்பு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஓகே, அவங்க வந்து நாளைக்குதான் அத்தகைய ஒத்திகைகள்லாம் நடத்த போறாங்க அப்படியான ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு அதற்கு முன்கூட்டியே அந்த நடு இரவிலேயே இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக எடுத்துக்கணுமா? அது வந்து ஒரு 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 இம்பார்ட்டன்ட் மூவ் அப்படின்னு இதை பார்க்கணுமா?
ஸ்ட்ராட்டஜியாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், ஒருங்கிணைப்பதில் கண்டிப்பாக நுணுக்கங்கள் தேவை. குறிப்பாக இந்த எக்ஸசைஸ் ஆபரேஷனில் மிக முக்கியமாக இருந்த ஒரு நபர், ஒரு உயர் அதிகாரியிடம் நான் இன்று காலை பேசிக் கொண்டிருந்த போது எனக்கு கிடைக்க தகவல், narendra modi ஒவ்வொரு நிமிஷமும் இதை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தார். சென்ற மாதம் ஏப்ரல் 16 அன்னைக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ISI தலைவர் அசீம் மீர் என்பவர் இந்துக்களையும் முஸ்லிம்களையும் ஒன்றாக பார்க்க இரண்டு நேஷன் தீரி பாகிஸ்தான் உருவாக்கப்பட்டது என்றெல்லாம் ஜின்னாவினுடைய பேச்சை பேசினாரே, இந்துக்களை எல்லாம் சுட வேண்டும் என்றெல்லாம் அன்று முதல் நரேந்திர மோடிக்கு வந்தது கோபம். அது இன்று தணிக்கப்பட்டது. ஆக மொத்தம் இந்த ஒருங்கிணைத்தது narendra modi. காரணம் நீங்க சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம், கொரோனா காலத்துல வந்து அவர் டப்பா அடிக்க சொன்னாரு, பிளேட் அடிக்க சொன்னாரு, இன்னைக்கு வந்து அட்வான்ஸா சொல்லிட்டு இதெல்லாம் தயார் நிலையில இருங்கன்னு சொல்லிட்டாரு, வீட்டுல எல்லாம் லைட் அணைக்கணும்னு சைரன் ஊதுதுன்னு. ஆக மொத்தம் பொதுமக்களை தயார் பண்ணின 26/11/2008 நடந்த தாக்குதலில், மும்பையில் நடந்த தாக்குதலில் கசாப் என்பவர் முன்னிலையில் இருந்தான். அவனை பல காரணங்களாக சுட வேண்டும் என்று air marshal A Krishnaswamy doctor மன்மோகன் சிங்கிடம் ப. சிதம்பரத்தில் சொன்ன பொழுது அதை தாக்க வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் narendra modi அதே திட்டத்தை இன்று நிறைவேற்றினார். ஆக மொத்தம் தமிழனாக இருக்கக்கூடிய ப. சிதம்பரம் துரோகம் செய்தார் இந்தியாவிற்கு. இன்று அன்னைக்கு அவரை அட்டாக் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு அந்த நிலைமை வந்திருக்காதுங்க. காங்கிரசும் பாகிஸ்தானும் ஒண்ணு என்பதை இன்று நிரூபித்து விட்டார் narendra modi என்பதுதான் என் மனதில் வருகிறது. அதற்காகத்தான் சில யுக்திகளை அவர் கையாளுகிறார் அரசியல் ரீதியாக என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. கோபிநாத்,
இப்போ இந்த அட்டாக்கு அப்புறமா ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அதுல கர்னல் சோஃபியா குரேஷி எல்லாம் பேசும் பொழுது அங்க பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத வகையில தான் நாங்க வந்து இலக்குகளை குறி வச்சு அட்டாக் பண்ணியிருக்கோம், ஆயுதங்கள் தேர்வு செஞ்சதெல்லாம் அப்படிதான் தேர்வு செஞ்சிருக்கோம், பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுவே பாத்தீங்கன்னா இங்க பாகிஸ்தான் அமைச்சர்களாக இருக்கட்டும், அந்நாட்டு ஊடகங்களாக இருக்கட்டும், அங்க வந்து உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு 2 குழந்தைகள் உட்பட 8 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 35 பேர் பக்கம் இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற தகவல்கள் எல்லாம் வெளியிடுறாங்க. இந்த 2 தகவல்களும் முரண்பட்டதாக இருக்கு இல்லையா? இந்தியா பொய் சொல்கிறது அப்படின்னு இல்ல அப்படின்னு அவங்க தரப்பு இந்த அமைச்சர்கள் சொல்றாங்க.
யார் சொல்றா போய் சொல்றதுன்னு? யார் சொல்றா? அவங்க அமைச்சர் அப்படித்தானே சொல்றாங்க. இன்னொரு அமைச்சர் சொல்லி பாருங்க கோபிநாத்?
அமைச்சர் கவாஜா ஆசிப் சொல்றாரு.
யாரு வேணா சொல்லட்டுமே. இங்க 26 பேர் கொன்னதை நியாயப்படுத்துறாரா அவரு? இல்ல காங்கிரஸ் தமிழகத்தில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை போன்றவர்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, ராகுல் காந்தி சப்போர்ட் பண்ற மாதிரி அவர் சப்போர்ட் பண்றாரா அந்த மாதிரி உக்ரவாதத்தை, தீவிரவாதத்தை? ஆக மொத்தம் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய வேறு அமைச்சர் கூட சொல்றாரு, நாங்கள் இந்தியா தடைந்து போனால் நாங்கள் இனி தாக்க மாட்டோம். ஏன் பயந்தாங்க இல்லைங்க அவங்க. நியூக்ளியர் நியூக்ளியர் பயப்படுத்தினாங்க, என்ன ஆச்சுங்க? நியூக்ளியர் இருக்குது, ஒரு அடிக்கு தாங்க முடியல அவங்க. ரெண்டு குழந்தை சொல்றாங்களே, இவங்க 26 பேர் சேர்த்து போனதுக்கு என்ன சொல்றாங்க?
இல்ல அவரே தான் கவாஜா ஆசிப்,
ஏங்க பாராளுமன்றத்தை அடிச்சாங்க, அவங்கள போய் நம்ம விட்டு முடியுமா?
கவாஜா ஆசிஃபே தான்.
ஒரு பாராளுமன்றத்தை அடிச்சாங்களே இந்திய பாராளுமன்றத்தை 2001ல, அவங்கள விட்டு விட முடியுமா சார்?
எஸ், அதான் சார், இப்ப கவாஜா ஆசிஃபே தான் அதையும் சொல்றாரு. இப்போ நீங்க இந்தியா வந்து கொஞ்சம் பின்வாங்கினாங்க அப்படின்னா நாங்களும் வந்து இந்த விஷயத்தை முடிக்க தயார் அப்படின்னு நாங்க வந்து இதுல கன்க்ளூட் பண்றதுக்கு
அவங்க யாருங்க முடிக்கிறது? பயந்தாங்கொல்லிங்க அவர் கோபிநாத், பயந்தாங்கொல்லிங்க. கவர்டு கோழை மக்கள் பின்வாங்கிறது என்னங்க இருக்கு? இந்தியா இவ்வளவு அடி வாங்கின அப்புறம் முதுகெரும்பை முறித்த narendra modi பாகிஸ்தானுடைய 150 டெரர் கேம்பை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு 10 அடிச்சு காமிச்சாரு. 100 பேர் 100 உக்ரவாதி தீவிரவாதிகள் செத்து போயிருக்காங்க, அதையெல்லாம் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? ஆக மொத்தம் பாகிஸ்தான் கோழை நாடு என்பதை இன்று ப்ரூவ் பண்ணிட்டாங்களே. ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, Pakistan encourages terrorism. They have camps, terrorist camps. இந்தியால எங்க இருக்கு சொல்லுங்க பாப்போம், ஒரு டெரரிஸ்ட் கேம்ப் சொல்லுங்க பாப்போம். நீங்க சொல்லுங்க, அது எதை டார்கெட் பண்ணுவாங்க? இந்தியாவில் அடிக்கிறேங்கிறாங்க, சிவிலியன் ஏரியாவையோ இல்ல ஆவடி டேங்க் ஃபேக்டரி, இல்ல அங்க பட்டான்கோட்ல இருக்கக்கூடிய டேங்க் ஃபேக்டரி, பெங்களூர்ல இருக்கக்கூடியது அந்த அணுசக்தி மின் அவெல்லாம் சொல்லுவாங்களா, சுடுவாங்களா? சிவிலியன் ஏரியால அடிப்பாங்களா? இந்தியால இருந்து எதை வச்சு நாங்க இப்ப சொல்றாங்க அப்படி? ஆக மொத்தம் பாகிஸ்தான் இன்று ஓரம் தள்ளப்பட்டுவிட்டது. It has been sidelined by the international community.
ஆனா இன்னும் தாக்குதல்கள் கண்டிப்பாக தொடருமா? அப்படியாப்பட்ட சூழல் தான் நிலவுதாங்க.
ஆபரேஷன் 2 சிந்தூர் இருக்கும், ஆபரேஷன் 3 செந்தூர் இருக்கும். கண்டிப்பாக அவன் ரிட்டாலியேட் பண்ணாங்க, நம்மளும் எஸ்கலேட் பண்ணுவோம். ஒன்னே ஒண்ணுங்க, நீங்க இங்க அடிச்சுட்டு இவன் அடிக்காத விட்டுருவீங்களா சார்? நீங்க ஒன்னே ஒண்ணு, நான் உங்களை தான் அடிக்கிறேன் கோபிநாத்தை, நீங்க என்ன விட்டுருவீங்களா சொல்லுங்களேன்? இல்ல நான் வந்து உங்களுடைய அலுவலகத்தில் பொழுது அராஜகம் செய்கிறேன், விட்டுருவீங்களா? ஐ தமிழ் நேயர்களுக்கெல்லாம் உண்மையை சொல்லுகிறேன்ட்டு நீங்க வீடியோ போட்டீங்கன்னா நம்புவாங்களா? இல்ல நான் அடிச்சதை? இதெல்லாம் ஒரு நேச்சுரல் தானுங்க.
போர் அப்படின்னு இப்ப நடக்கும் பட்சத்துல இது ஒரு அளவுக்கு தான் வந்து போகும். இது ரொம்ப பெரிய போராக மாறாது, மாறவும் விட மாட்டாங்க உலக நாடுகள். ஏன்னா அது இரண்டு நாடுகளுக்குமே அது ஒரு பர்டிகுலர் அழுத்தங்களை கொடுக்கும். மற்ற உலக நாடுகள் இதுல சம்பந்தப்படும் போது இல்ல சமாதானம் பேசுறதுக்கான முயற்சிகள்லாம் நடக்கும். அப்படியாப்பட்ட சூழல் எட்டப்படும் சொல்றாங்க இல்லையா? ஆனா இந்தியா இந்த போரை எந்த லிமிட் வரைக்கும் எடுத்துட்டு போறதுல குறியா இருக்கிறாங்க.
இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க கோபிநாத். நம்ம சீரியஸா பேசலாம். நம்ம விவாதம் இப்ப சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் போகிறதுனால இந்தியாவுக்கு டிஸ்அட்வான்டேஜ் நிறைய இருக்குங்க, யாரும் இல்லைன்னு சொல்ல, I accept it. India உலகத்திலேயே மூன்றாவது பொருளாதார நாடாக வர வேண்டும் என்று துடிப்புடன் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது மாதிரியான அட்டாக் பண்ணா 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி வேஸ்ட் ஆகும். அதற்குத்தான் narendra modi செய்த ஒரு யோசனை என்ன என்று கேட்டால், பாகிஸ்தான் பொதுமக்களிடையே ஒரு வறுமையை, ஏழ்மையை, பசி பீனியை, பசியை உண்டாக்கிவிட்டு இராணுவத்திற்கும் பொது ஜனங்களுக்கும் சண்டை ஊட்டிவிட்டு மேலாக தாக்குதல் நடத்திவிட்டு விட்டுறது, அத்தோடு விட்டுறது, தஸ் ஃபார், அவ்வளவுதான். ஆங்கிலத்தில் சொல்வார்களே தஸ் ஃபார், அத்தோடு சரி. ஆனால் பாகிஸ்தான் அடித்தால் நாங்க அடிப்போம். டெரரிஸ்ட் ஸ்டேட்டுகள்லாம் அவங்க என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இது உலகத்தில் இருக்கக்கூடிய 165 நாடுகள் இந்தியாவை 164 நாடு சப்போர்ட் பண்றது, எக்ஸப்ட் பாகிஸ்தான், இன்க்ளூடிங் சைனா நம்மள சப்போர்ட் பண்றது.
கண்டிப்பாக பயங்கரவாதிகள் அழிக்கப்பட வேண்டியவர்கள். அதற்கு எதிராக இந்தியா தொடுக்கிறதுன்றது சரியான நடவடிக்கை தான். அதே நேரம் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கிற பாகிஸ்தானும் இந்த இடத்துல தண்டிக்கப்பட வேண்டியதுதான். கரெக்ட் தான். ஐ மீன் அந்த அரசாங்கமா இருக்கட்டும், முக்கிய புள்ளிகளாக இருக்கட்டும் அவர்கள். ஆனால் இந்த சிந்து நதி நீரை நிறுத்துவது இந்த மாதிரியான நடவடிக்கைகள்னால பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க இல்லையா? இப்போ இந்தியா எப்போதும் வந்து பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தாது. அந்த வகையில தான் இந்தியா மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் உலக நாடுகள் மத்தியில இருக்கு. ஆனா பொதுமக்களுக்கும் இடையூறுகளை ஏற்படுத்துற வகையில அந்த நாட்டினுடைய விவசாயத்துல பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில நடவடிக்கை எடுக்கிறது இந்த இடத்துல தவறு. சிந்து நதி நீர் நிறுத்தம்லாம் தவறு. அந்த அந்த நடவடிக்கையை வந்து இந்தியா பண்ணிருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுல என்ன சொல்லி இல்ல சில இப்ப சீமான் உள்ளிட்டோர்லாம் சொல்றாரு.
யார் சொல்றாங்க? எந்த அரசு? யாரு? என் சீலர்னா யாரு?
சீமான் உள்ளிட்டோர்லாம் சொல்றாரு.
அது சிலர்னா யாரு?
இல்ல சீமான் உள்ளிட்டோர்லாம் சொல்றாரு சிந்து நதி நீர் நிறுத்தக்கூடாதுன்னு.
சீமான் அப்ப தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணீர் கொடுக்கவில்லை என்றால் போராடுவேன், காவிரி நதி போராடினாரா சீமான்? எங்க அவன் உள்ள வந்து அடிக்கிறான். சீமான் என்ன பேசுறாருங்க? உள்ள வந்து அடிக்கிறான், அவனை விட்டுடணும், தண்ணி கொடுக்க கூடாது.
ம்.
இவர் யாருங்க சொல்றதுக்கு? அதுக்காக தான் நேற்று பிரைம் மினிஸ்டர் சொன்னாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய நதியை 75% நாங்க யூஸ் பண்ணதுக்கு சிந்தி நதியை நிறுத்தினோம் என்று. சீமானுக்கு டெல்லியில் வந்து பார்த்து பேசினால் சாதாரணமாக இருக்கக்கூடிய நான் வந்து சீமானுக்கு விளக்கச் சொல்ல தயாராகி இருக்கிறேன். காரணம், கடந்த 10 நாட்களாக பல குறிப்புகளை நான் வைத்திருக்கிறேன். சீமானுக்கு புரிதலை உண்டாக்குவதற்கு நான் தயாராகி இருக்கிறேன். சீமானும் நானும் ஐ தமிழ் நேயர்களுக்காக ஒரு பட்டிமன்ற மாதிரி வைச்சாலோ, அதற்கு கோபிநாத் தலைமை தாங்கினாலோ நான் அவருக்கு புரிதலை உண்டாக்க தயாராகி இருக்கிறேன். சீமான் சொல்வது தவறு என்பதை நான் நிரூபிப்பேன். ஆக மொத்தம் இப்ப பாருங்க, ஒரு பார்லிமெண்ட் அட்டாக் பண்றான்.
ம். ம்.
கடந்த 10 வருஷமாக காங்கிரஸ் ரிஜிம் விட்டு விட்டு அக்ஷர்தாம் டெம்பிளை அட்டாக் பண்ணிருக்காங்க.
ம்.
இருக்கக்கூடிய பட்டான்கோட்ல இருக்கக்கூடிய இந்தியன் மிலிட்டரி பேஸ் விட்டுருக்காங்க. ஆக மொத்தம் அடிக்கலாம் விட்டு விடலாமா நம்ம?
ம்.
அவங்கள எவ்வளவு ஒரு பெண்மணியை நிறுத்தி வச்சு அவங்களுடைய செந்தூர்ல மேல அடிச்சு, உன் கணவர் யாரு, இந்துவா, பேண்ட் அவரு, நீ சுனத் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கியா சாமி எல்லாம் கேட்கறான். அவ்வளவு மரியாதை இல்லாம அவன் அப்படி விட்டு விட்டு வைப்பாங்களா? சீமான் என்ன சொல்றாருங்க? சீமானுக்கு இது தெரியுமா? அவங்க அப்படியே healthy tentacles of that man தெரியுமா உங்களுக்கு? அந்த வீடியோ எல்லாம் வந்து அந்த பெண்மணி பெங்களூர்ல இருந்து கதறாங்க.
இப்போ இந்த விஷயத்தினால என்ன மாதிரியான பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு இரு நாட்டுக்குமே, பர்டிகுலர்லி பாகிஸ்தான்?
பர்டிகுலர்லி பாகிஸ்தான் வறுமை வரும், இன்னொரு ஒரு மாசத்துல 2 மாசத்துல வறுமை வரும். எப்படி இலங்கை அரசாங்கத்திற்கு வறுமையிலிருந்து போரிலிருந்து இந்தியா மீட்டதோ அதே வேகத்தில் எதிர்முறையாக பாகிஸ்தானில் மேலும் வறுமையை உண்டாக்குவதற்கான வழிமுறைகளை பாகிஸ்தானுக்கு இந்தியா செய்து காண்பிக்கும். காரணம், most of the goods are going from Attari border and Wagah பார்டருங்க. Third கண்ட்ரியில இருக்கக்கூடிய இம்போர்ட் வந்து நிறுத்திட்டாங்க. ஆக மொத்தம் இருக்கக்கூடிய நாட்களில் பாகிஸ்தானை சரணடைந்தால் தான் சரியாகுமே தவிர, இல்லைன்னா பாகிஸ்தானுக்கு நல்ல தர்மாடி தொம்மு தொம்முன்னு விழும். அதற்கு உலக நாடுகள் இந்தியாவை சப்போர்ட் பண்றதுங்க.
ஓகேங்க சார். சோ இப்போ இந்த விஷயத்துல ஃபர்தரா இப்ப என்ன நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது? ஐ மீன் இந்தியாவினுடைய தாக்குதல்கள் இன்னும் எந்த அளவுக்கு இருக்கலாம் அப்படிங்கிறதுல?
என்னை பொறுத்த மட்டும் தாக்குதல் இன்னி நடக்காது. இந்தியா அவங்க ரிட்டாலியேட் பண்ண மாட்டாங்க. அதுக்கு அறிக்கையிலே சொல்லிட்டாங்க, we won't escalate further சொல்லியிருக்காங்களே. நாங்க வந்து நாகரிகமாக தீவிரவாதிகளுடைய கேம்பை தான் அடிச்சுமே தவிர பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்த அடிக்கவே இல்லையே. அந்த 9 பாயிண்ட் பாருங்க. இன்று அயலுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி சொன்ன பொழுது கூட அதைத்தானே சொன்னார். அந்த 2 பெண்மணிகள் ராணுவ அதிகாரிகள் பத்திரிகைக்காரர்களிடம் பேசும்பொழுது அதை தானே சொன்னாங்க. எங்க ஃபர்ஸ்ட் டைம் அவங்க 2 பெண் அதிகாரிகளை முன் நிறுத்தினாரே narendra modi, ராஜ்நாத் சிங், அமித்ஷா. இது மாதிரி காங்கிரஸ் மன்மோகன் சிங்கோ இல்ல ப சிதம்பரமோ சிவராஜ் பட்டேல பண்ணிருக்க முடியுமா? ஒரு யோசனைக்கு சொல்றாங்க. அவங்கள ஃப்ரண்ட்ல கொண்டு. இன்று நான் ஒரு ரகசியத்தை சொல்ல ஆரம்பிக்கிறேன் ஐ தமிழ் நேயர்களுக்கு கோபிநாத் மூலமாக. விமானப்படையில் இருந்த 2 பெண்மணிகளும் தாக்கி இருக்கிறார்கள் பாகிஸ்தான் உள் சென்று. 15-20 நிமிடங்கள் பாகிஸ்தான் உள்ளே நம்ம இருந்தோம். 100 கிலோமீட்டர் இருக்குதுங்க. அங்க பகவல்பூர்ங்கிற இடத்துல இருந்து அடிச்சுங்க. பகராப்பூர் அந்த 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 ஏரியா, டெரரிஸ்ட் ஏரியால அவ்வளோ பிரிசிஷனோட, அவ்வளோ உளவுத்துறை ரிப்போர்ட்டோட அமெரிக்கா, சைனா, ரஷ்யா, இஸ்ரேல் போன்றவர்களுடைய நுணுக்கங்கள் மூலமாக, நாசா கொடுத்த அறிக்கை மூலமாக செஞ்சுருக்காங்க. அடிச்சுட்டு வந்தப்புறம் அங்க உள்ள இருக்கிற ரியாக்ஷன் பாருங்க. பாகிஸ்தான்ல சோசியல் மீடியால வருது பாருங்க, எஸ் அந்த டெரரிஸ்ட் கேம்ப் அடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அசர் மசூத்தினுடைய வீட்டை இடிச்சுட்டேன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையாயிடுச்சு இல்லையா? அப்போ போன வாட்டி காங்கிரஸ் கேட்டாங்களே, ராகுல் காந்தி சொன்னாரு, அதையும் தவிர சந்தீப் தீட்சித், ஷீலா தீட்சித்துடைய மகன் சொன்னானே, எதெல்லாம் சடக்குக்க கூண்டாகன் தெருவில் போகக்கூடிய பொறுக்கிகள் என்று இந்திய ராணுவத்தை காங்கிரஸ் நாக்குப்படியும் சாகணுங்க.
Yes yes yes. ம்.
நேற்று மல்லிகார்ஜுன் கார்கே பேசியிருக்காரு. இன்னைக்கு மல்லிகார்ஜுன் மூஞ்சில கரியை பூசி விட்டாங்க.
ம்.
இன்னைக்கு திமுகக்கு சரி, மல்லிகார்ஜுன் கார்கேக்கு சரி, காங்கிரஸுக்கு சரி, ராகுல் காந்திக்கு சரி. நாம் இருவரும் இதனால் உலக போரை பற்றி பேசினோம். உலக போர் வராது, பாகிஸ்தான் இந்தியா போர் இத்துடன் நின்று விடும் தான் என் கருத்து. இனினும் இதில் இருக்கக்கூடிய இந்திய அரசியல் தாக்குதல்கள் மேலாக தமிழகத்திற்கு எப்படி பாஜக இதை உபயோகப்படுத்திக் கொள்ளும் என்ற தலைப்பில் நாங்கள் கேட்டீர்களேனால் நான் பதில் சொல்ல தயார்.
அதாவது பாஜக செய்த விஷயங்களாக, இந்தியாவிற்கு செய்த விஷயங்களாக சொல்லப்படுவதில் இந்த பாயிண்ட்ஸ் வந்து முக்கியத்துவம் பெறுன்றீங்களா அப்போ தேர்தலின் போது?
கண்டிப்பாக, கண்டிப்பாக பெறும், கண்டிப்பாக பெறும், கண்டிப்பாக பெறும். தன்னுடைய கணவனை அடித்ததற்காக சோனியா காந்தியின் தலைமையில் இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் திமுக அங்கம் வகித்ததே. அதில் 2009 தமிழ் ஈன படுகொலை நடந்ததே, 1 லட்சம் பேரை கொன்னாங்களே, அதுக்கு யாராவது கேள்வி கேட்டாங்களா? சீமான் இன்னைக்கு 2 பேர் சேர்த்து குழந்தை செத்து போன்னு சொல்றாரு. ஆனால் narendra modi செய்தது பாருங்க, இந்தியாவிற்கு நன்மை செய்திருக்கிறார். அந்த தீவிரவாத கேம்பை அடிச்சிருக்காங்க. சோனியா காந்தி பழி வாங்கின மாதிரி narendra modi பழி வாங்கலையே. சோனியா காந்தியோ இல்ல காங்கிரஸோ, இந்த பாருங்க, ஒரு தன் ஹஸ்பண்ட் அடிச்சான்னுட்டு ஒரு இனத்தையே ஸ்ரீலங்கால கொலை பண்ணாங்களே ஒரு 5-10 வருஷம் கழிச்சு, அது என்ன தவறு அது? அதே மாதிரி சீக்கியர்களுக்கு சொன்னார்களே, சீக்கியர்கள் என்னுடைய மாமியாரை கொலை பண்ண அடிச்சாங்க போட்டு அவர் கணவரே சொல்லியிருக்காரு ராஜீவ் காந்தியே, ஒரு ஆலமரம் விழுந்தா பூமி நடுங்கெல்லாம் சொல்லிட்டு.
ஸோ ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதற்கப்புறம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இருக்க போகுது அப்படிங்கிறத அத்தகைய நிகழ்வுகள் நடக்கும்போது அது தொடர்பாகவும் பேசலாங்க சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.